மூச்சு பட்டா நோகும்னு மூச்சடக்கி முத்தமிட்டேன். நிழலு பட்டா நோகும்னு நிலவடங்க முத்தமிட்டேன். தூங்காமணி விளக்கே தூங்காம தூங்கு கண்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு பெரிய அளவில் உதவி செய்த செல்லூர் ராஜு அமைச்சர் சார் இருந்தாங்களே, அமைச்சர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அவங்களுடைய துணைவியார். நல்லா கைத்தட்டலாமா?
வாழ்க வளமுடன். நல்லா
அது போக அவங்களுடைய பையன் பேரில் ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு ஏகப்பட்ட சேவைகள், அதாவது வாழ்வாதார உதவிகள், விளையாட்டு போட்டிக்கான உதவிகள், கவுன்சிலிங்கு, கம்ப்யூட்ரு, வேலை வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
தம்பி.
நிறைய பேர் உங்கள்கிட்ட படிச்சு போனவங்க வேலைவாய்ப்பு வாங்கியிருக்காங்க, நிறைய உதவிகள் பண்ணிருக்காங்க, வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வந்துருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட அம்மா வந்து இன்றைக்கி நம்ம இடத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ அம்மாவுக்கு நல்லா ஜோராக கைத்தட்டலாமா?
நல்லா
ஆமாம். அதனால் அம்மாவுக்கு நம்ம நன்றியை தெரிவிச்சு அம்மா ஒரு ரெண்டு மூணு மோட்டிவேஷன் வார்த்தைகள் சொல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
வணக்கப்பா, வாழ்க வளமுடன் சாய்ராம். அஹ் உங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு தம்பி கொடுத்துருக்கிறது எனக்கு, நான் அவரை நேரா பார்த்ததில்ல, இன்னைக்கு தான் பார்க்குறேன். உண்மையிலே நீங்கெல்லாம் வந்து அவருக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கீங்க. நன்றி. உங்களோட கடவுளே அவர்தான் உங்க வாழ்க்கைக்கு. உம் உங்க அவர் சொன்ன மாதிரி நான் நான் பார்த்ததுல நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவர் வந்து வேர்ல்டு லெவல்ல உங்களை எல்லாம் ட்ரைனிங் கொடுத்து சரி பண்றாருன்னா ஒரு குழந்தைய வச்சு நம்ம வீட்டிலேயே சமாளிக்க முடியாது. அப்படிங்கும்போது தம்பி வந்து உங்களை எல்லாம் இவ்வளவு தூரம் கொண்டு வர நானே இன்னைக்கு பார்த்து ரொம்ப பெருமை அடைஞ்சேன். அவரோட சேவை சிறக்கட்டும். நீங்களும் பெரிய லெவல்ல சாதனை பண்ணணும். அம்மாவே வந்து உங்களுக்கு பாராட்டும். வாழ்த்துக்கள்ப்பா, ரொம்ப நன்றி.
நன்றி. Thanks தேங்க்ஸ்மா, நன்றிம்மா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்கூலில், காலேஜு, எல்லா லைனில்.
ஓ
இவர் வந்து பிஹெச் படிச்சுட்டு இருக்காரு தியாகராஜ காலேஜில்.
ஓ சரி சரி. பிஹெச்
அவர் வந்து ஆமாம், இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கரையான் மருந்து இருக்கு பார்த்தீங்களா, அவங்க மாதிரி டிஸ்ட்ரிபியூட்டர் அவர்.
ஆமா ஆமா, பார்த்த மாதிரி இருக்கு. அப்படியாப்பா, சரி சரி. ஆமா,
அந்த மாதிரி அவர் ஒன்று. அவங்க எல்டிசி காலேஜ் படிக்கிறாங்க, இவங்களாம் டென்த்து ப்ளஸ் டூ படிக்கிறாங்க, அவங்களாம் ஹோமில் படிக்கிறாங்க.
சரி சரி, வாழ்த்துக்கள். ம்,
அவர் வந்து தியாகராஜ காலேஜில் படிக்கிறாரு, ஒரு ஸ்கூலில் படிக்கிறார்.
சரி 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 சரி.
இப்படி இது அங்கிட்ட ஒரு டீம் இருக்குது.
ஓ, உண்மையிலே ரொம்ப ஒரு பெருமைத்தக்க விஷயம்தான்.
ஆமாம், அப்படி
ஆஹ் எல்லாரும் இந்த காலத்துல செல்லு அப்படி இப்படின்னு இருக்கும்போது நீங்க ஒரு ஸ்போர்ட்ஸ்ல இருக்க ஒரு சந்தோஷமா இருக்கு.
இருந்தாலும் இதுக்கெல்லாம் காரணம் அவங்க பெற்றோர்கள் தான்.
ஆ வா, நன்றிப்பா.
அவங்களுக்கு தான் நம்ம பெரிய
உண்மையிலே உங்களுக்கும் ரொம்ப ஒரு அவங்கள கொண்டு வந்து ஒரு என்கரேஜ் பண்றீங்க தம்பி.
தியாகம் பண்ணி தியாகத்தோடு வந்திருந்து
காடோட குழந்தைகள் தியாகம் சாதனை பண்ணிடலாம். நன்றிப்பா, வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்ப்பா.
ரொம்ப நன்றிம்மா.